ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஒன்பது. சாவா அயம் பிரம்ம மகத் விம்ருக்ய கைவல்ய நிர்வாண சுகானுபூதி பிரிய சுஹ்ருத்வா கலோ மாதுலேய ஆத்ம அர்ஹனீயோ விதிக்ருத் குருஷ்ச. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அவர், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், வா கூட, அயம் இந்த, பிரம்ம கிருஷ்ணரிலிருந்து வெளிப்பட்ட அருவ பிரம்மம், மகத் சிறந்த முனிவர்களால், விம்ருக்ய தேடப்படும், கைவல்ய ஒருமைப்பாடு என்ற, நிர்வாண சுக உன்னத ஆனந்தத்திற்கு, அனுபூதி அனுபவபூர்வமான ஆதாரமாகும். பிரிய மிக மிக பிரியமான, சுஹ்ருத் நலம் விரும்பி, வா உங்களுடைய, கலு உண்மையில், மாதுலேய தாய்மாமன் மகனை, ஆத்மா உடலும் ஆத்மாவும் இணைந்தது போலவே, அர்ஹனீய அவர் பகவான் என்பதால் வழிபாட்டுக்குரியவர், விதிகிருத் என்றாலும் ஒரு சேவகர் போல உங்களுக்கு சேவை செய்கிறார், குரு உங்களுடைய மேலான ஆசக ஆலோசகர், ச கூட. டிரான்ஸ்லேஷன். அருவ பிரம்மமும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆகும். ஏனெனில் பகவான் கிருஷ்ணரே அருவ பிரம்மத்திற்கு பிறப்பிடமாவார். அவரே சிறந்த முனிவர்களால் நாடிச் செல்லப்படும் உன்னத ஆனந்தத்திற்கு மூலம். இருந்தாலும் பரமபுருஷ பகவானாகிய பகவான் கிருஷ்ணர் உங்களுடைய மிக பிரியமான நண்பராகவும் எப்பொழுதும் உங்களுடைய நலம் விரும்பியாகவும் உங்களுடைய தாய்மாமன் மகன் என்ற நெருங்கிய உறவினராகவும் இருக்கிறார். உண்மையில் அவர் எப்பொழுதும் உங்களுடைய உடலும் உயிரும் போல ஆவார். அவர் வழிபாட்டுக்குரியவராக இருந்தும் உங்களுடைய சேவகராகவும் சில சமயங்களில் உங்களுடைய ஆன்மீக குருவாகவும் செயல்படுகிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பூரண உண்மையை பற்றி எப்பொழுதுமே ஒரு கருத்து வேறுபாடு இருந்து வருகிறது. ஆன்மீகிகளில் ஒரு பிரிவினர் பூரண உண்மை அருவமானது என்று முடிவு செய்கின்றனர். மற்றொரு பிரிவினர் பூரண உண்மையை ஒரு நபர் என்று முடிவு செய்கின்றனர். இந்த பூரண உண்மையானது ஸ்ரீமத் பகவத்கீதையில் பரமபுருஷராக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
உண்மையில் பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஸ்ரீமத் பகவத்கீதையில் பிரம்மனோ ஹி பிரதிஷ்டாகம் மத்தக பரதரம் நான்யத், அருவ பிரம்ம அருவ பிரம்மமானது என்னுடைய பூர்த்தியற்ற தோற்றமாகும், என்னை காட்டிலும் உயர்ந்த உண்மை வேறில்லை என்று கூறுகிறார். அதே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களின் சிறந்த நண்பராகவும் உறவினராகவும் செயல்பட்டதுடன் சில சமயம் பாண்டவர்களிடமிருந்து திருதராஷ்டிரருக்கும் துரியோதனனுக்கும் கடிதம் எடுத்துச் செல்லும் அவர்களுடைய சேவகராகவும் செயல்பட்டுள்ளார். பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்களுடைய நலம் விரும்பி என்பதால் அவர் அர்ஜுனனின் ஆன்மீக குருவாகவும் செயல்பட்டுள்ளார். அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரை தனது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டார். சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவம் பிரபன்னம் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். ஆன்மீக குரு என்ற முறையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சில சமயங்களில் அர்ஜுனனை தண்டித்தும் இருக்கிறார். உதாரணமாக அசோச்சியான் அன்வசோச்சஸ்துவம் பிரக்ஞாவாதாம்ச பாஷசே என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகிறார். கற்றறிந்தவன் போல பேசும் அதே சமயம் வருந்தத்தகாத ஒன்றிற்காக நீ வருத்தப்படுகிறாய் அர்ஜுனா என்று பகவான் அர்ஜுனனை கண்டித்தார். மேலும் குதஸ்துவா கஷ்மலம் இதம் விஷமே சமுபஸ்திதம், அர்ஜுனா உன்னிடம் இந்த அழுக்கு களங்கம் எப்படி வந்தது என்றும் கேட்கிறார். இதுவே பாண்டவர்களுக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் இருந்த நெருங்கிய உறவாகும். அவ்வாறே பகவானின் தூய பக்தனொருவன் உயர்விலும் தாழ்விலும் எப்பொழுதும் ஸ்ரீ கிருஷ்ணருடனேயே இருக்கிறான். ஸ்ரீ கிருஷ்ணரே அவனுடைய வாழ்க்கை நெறியாக இருக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணரே அவனுடைய வாழ்க்கை நெறியாகவும் இருக்கிறார். இது வேத வல்லுநரான ஸ்ரீ நாரத முனிவரின் கூற்றாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.